குரோம்பேட்டையில் மழலையர் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா குழந்தைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், தாத்தா பாட்டியுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்ந்தனர். ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட நபர் நடத்தும் பள்ளியில் தமிழர் திருநாளான பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ் தமிழ் கலாச்சாரம் அடுத்த தலைமுறையும் சென்றடைய வேண்டுமென இது போன்ற சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. சென்னை பல்லாவரம் அடுத்த குரோம்பேட்டை ராதாநகர் சாரா மழலையர் பள்ளி செயல்படுகிறது. அதன் சார்பில் இன்று சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மண்பானையில் பொங்கல் வைத்த நிலையில் பொங்கல் பாடலுக்கு ஆசிரியர்கள் கும்மி பாடல்களுக்கு நடனமாடிய நிலையில் மாட்டு வண்டியில் மழலையர்கள் பயணம், கிளிசோசியம், நைன்டி ஸ்நாக்ஸ், ஜம்பிங் ஹவுஸ், துப்பாக்கி சுடுதல் என பல்வேறு விளையாட்டுகள் விளையாடிய நிலையில் இனிப்பு பொங்கலை ஊட்டிவிட்டு அனைவரும் சமத்துவ பொங்கலை கொண்டாடினார்கள். இந்த மழலையர் பள்ளியின் தாளாளர் கூறிய போது, தமிழும் தமிழ் கலாச்சாரமும் அடுத்த தலைமுறையும் சென்றடைந்து தமிழ் தலை துவங்க இது போன்ற தமிழ் கலாச்சாரமான தமிழர் திருநாளான தைப்பொங்கலை நாங்கள் வருடம்தோறும் சமத்துவ பொங்கலாக கொண்டாடி இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்டு களிக்கும் விதமாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்று தமிழ் கலாச்சாரங்கள் சார்ந்த நிகழ்ச்சி நடத்தும் போது எங்களை போன்ற நபர்களுக்கு சந்தோஷம் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் நாங்கள் தமிழும் தமிழால் தமிழோடு ஒன்றிணைந்து உள்ளோம் என கூறி மெய்சிலிர்க்க வைத்தார். அது மட்டுமல்ல, மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னவென்று யானை கட்டி போரடிக்கும் தென்னகத்து மக்களெல்லாம் செங்கரும்பு சான்றினிலே களைப்பர் என்ற வரிகளுக்கு ஏற்ப இன்றைக்கு செங்கரும்பு சான்றினிலே திளைத்து கொண்டு இந்த பொங்கல் விழாவை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இன்பமாக இருப்பதற்காக இந்த சமத்துவ பொங்கல் விழா கூட்டு முயற்சியுடன் கொண்டாடப்படுகிறது.
Happy Pongal! Happy Pongal!
சார், எங்களுக்கு வீடியோ.
அடியும் அதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பெல்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். ஆட்டுங்கட்டா என்ன சுத்தி ஐயனாரு வெட்டு கத்தி.